கணினி இல்லாத ஒரு உலகத்தை நினைத்து கூட பார்க்க முடியாது என்பதை நிரூபிக்கும் விதமாக நேற்றைய தினம் உலகம் முழுவதும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் விண்டோஸ் இயங்குதளம் என்பது முடங்கியதால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டது. இந்த நிலையில் இது குறித்து நம்மிடையே பேச மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் கௌரவ மண்டல இயக்குனரும் மென்பொருள் நிறுவனருமான வெங்கட்ரங்கன் நம்மிடையே இருக்கிறார். இது குறித்து கலந்துரையாடுவோம். சார் வணக்கம். நேற்றைய தினம் அந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் இது போன்ற பாதிப்பு ஏற்பட்டது. உலகம் முழுவதும் பல்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்பட்டது. இதிலிருந்து வெளிவருவதற்கு எவ்வளவு காலம் ஏற்படும், என்ன மாதிரியான வழிமுறைகளை பெருநிறுவனங்கள் கடைபிடிக்கலாம் சார்?
நல்ல கேள்வி. இது நேற்று நடந்தது வந்து படிப்படியாக சரி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை நேற்று மதியமே கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த நிறுவனம் க்ரௌட் ஸ்ட்ரைக்குங்கிற நிறுவனம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு ஒரு நிறுவனம் அவங்கவுங்க கணினியில் செய்ய வேண்டியது. மேக கணினின்னு பார்த்தீங்கன்னா க்ளவுட் கம்ப்யூட்டிங், மைக்ரோசாஃப்ட், கூகுள் இவங்களாம் லட்சக்கணக்கான கணினிகள் வைத்திருக்காங்க. அதில் ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ணால் உடனே அப்டேட் அனுப்பிட முடியும். ஆனால் இது இண்டிவிஜுவல் நிறுவனங்கள், தனித்தனி நிறுவனங்கள் அவங்களோட கணினியில் சரி செய்யணும். ஒரு ஒரு நிறுவனம் ஒரு ஒரு ப்ராசஸ் வச்சுருப்பாங்க. அதுக்கு சில கேஸில் அந்தந்த கம்ப்யூட்டருக்கு நடந்து போய் அவங்க அந்த இன்ஜினியர் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. படிப்படியாக அந்தந்த நிறுவனத்தோட அப்டேட் ப்ராசஸ் எவ்வளோ இன்ஜினியர் இருக்காங்கிறத பொறுத்து சரி பண்ணிடுவாங்க. வேர்ல்டு வைடாக யூஎஸ், ஆஸ்திரேலியாலாம் நியூஸ் பார்த்தோம்னா படிப்படியாக சரி செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். I think இந்த வீக்கெண்டுக்குள்ளே பெருமளவு சரியாயிடும். இதில் திருப்பி ஒரு நல்ல விஷயம், இது ஒரு நாசக்கார வேலையோ விஷம கிருமியோ ஒரு ஹேக்கிங் அட்டம்ப்டோ அது மாதிரி எதுவும் நடக்கலை. அதுதான் இதில் நல்ல இது. அதனால எந்த விதமான தரவுகளும் திருடப்படலை. இது ஒரு விஷயம் நீங்கள் கேட்டதுக்கு. ரெண்டாவது, இனிமேல் என்ன செய்யணும் அப்படின்னா இதில் ரெண்டு பேருக்கு பங்கு இருக்குது. மென்பொருள் நிறுவனங்கள், அது மைக்ரோசாஃப்ட் ஆகட்டும், கூகுள் ஆகட்டும், ஆப்பிள் ஆகட்டும். ஏன்னா இது ஃபோனில் வந்துருதுன்னா இதோட பிரச்சனை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். நேற்று வந்ததில் பெருநிறுவனங்கள் கணினி பாதிக்கப்பட்டது, அதுக்கான இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, உடனே சரி செய்ய முடிஞ்சது. தனிநபர்கள் கணினியில் இந்த பிரச்சனை வரல, தனிநபர்கள் செல்ஃபோனில் வரல. அப்படி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ண வேண்டியது மென்பொருள் நிறுவனங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. கண்டிப்பாக அதை செய்வாங்க. செயற்கை நுண்ணறிவெல்லாம் பயன்படுத்தி இது மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அடுத்தது பெருநிறுவனங்கள் ஆகட்டும், அவங்க வந்து இதுக்கான ஒரு பேக்கப் சொல்யூஷன், இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணணும், உடனடியாக கணினி பயன்படுத்தாமல் நான் செல்ஃபோனில் போர்டிங் பாஸ் கொடுக்க முடியுமா, அப்டேட் பண்ண முடியுமா அப்படின்லாம் யோசிக்க வேண்டிய தருணம் இது. நம்ம பார்த்துருப்போம் பாம்பே அட்டாக்கு அதுக்கப்புறம் எவ்ரி இயர் போலீஸ், நேஷனல் செக்யூரிட்டிலாம் வந்து ஒரு ட்ரையல் ரன் பண்ணுறாங்க. ஒரு 50 பேர் ஊடுருவினா எப்படி நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சி பண்ணுறாங்க. அது மாதிரி பெருநிறுவனங்கள் எங்களோட கணினியில் இந்த பாதிப்பு வந்துருச்சுன்னா என்ன பேக்கப் பண்ணலாம், உடனே எப்படி இந்த சேவைகள் பாதிக்காமல் இல்லாமல் இருக்கிறதுக்கு செய்யணும் அப்படின்னு யோசிக்க வேண்டிய தருணம் இது. இதுக்கு செலவு அதிகமாகும். இது அரசாங்கங்களோடு அவங்க யோசிச்சு எப்படி இது ஒரு நல்ல வேளையாக அது ஒரு ஹேக்கிங் அட்டம்ப்டாக இல்லை இருந்துச்சுன்னா இதோட பாதிப்பு இன்னும் பெருசாக இருந்திருக்கும். இதெல்லாம் யோசிக்க வேண்டிய தருணம் இதுன்னு நினைக்கிறேன்.
கடந்த 2017ஆம் ஆண்டு மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு மென்பொருளில் இது போன்ற தாக்குதல் நடக்குது. உலகம் முழு 150 நாடுகளில் 3 லட்சத்திற்கும் அதிகமான கணினிகள் பாதிக்கப்படுகிறது. நேற்றைய தினம் இது போன்ற விஷயம் நடந்திருக்கு. எதிர்காலத்தில் இது போன்ற வர எதனா வாய்ப்பு இருக்குங்களா?
அதான் நான் சொன்னேன், நம்ம சாஃப்ட்வேரோட பயன்பாடு அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ கண்டிப்பாக மனிதருக்கு தவறுங்கிறது கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இது ஒரு மனித தவறு தான். நேற்றுக்கு சாஃப்ட்வேர் கரெக்டாக வேலை செய்யுது. நேற்றுக்கு ஒரு கமாண்ட் நம்ம கொடுத்துட்டோம், அது தப்பாக வேலை செஞ்சதுன்னு வரவே இல்லை. அந்த தப்பான கமாண்டை தப்பான இடத்துல கொடுத்துருக்காங்க. மெமரி லீக்குங்கிறது ஆக்சுவலாக பிரச்சனை, அதுக்குள்ளே போக வேண்டாம். நம்ம யாரோ ஒரு தனி இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது தனிநபர்கள் இந்த மிஸ்டேக்கை செய்ய முடியாது. ஒரு தனிநபர் அந்த லைன் எழுதியிருந்தாலும் ஒரு ப்ராசஸ் இருக்கும். ஒரு பெரிய கணினி, ஒரு பெரிய ஃபினான்ஸ் பேங்க்ல எடுத்துக்கோங்க, தனிநபர் தான் கடைசியில் ஒரு இந்த ஜென்ரல் மேனேஜர் செக் எழுதுறார். ஆனால் ஒரு கடன் தப்பாக கொடுத்துட்டாருன்னா அந்த ஜென்ரல் மேனேஜர் மட்டுமா பொறுப்பு கிடையாது, அந்த ஹோல் ப்ராசஸில் இருந்தவங்க. அதனால தான் இந்த ப்ராசஸ் ப்ராப்ளம்னு நான் சொல்கிறோம். அந்த ப்ராசஸை பார்க்கணும். வருங்காலத்தில் இது வராமல் இருக்கிறதுக்கு இந்த ப்ராசஸை டைட்டன் பண்ணணும். அதுக்கு தான் செயற்கை நுண்ணறிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மனிதர்கள் அந்த தவறு செய்தால் கூட செயற்கை நுண்ணறிவு உடனே கண்டுபிடிச்சி இந்த மாதிரி தவறு வருது அப்படின்னு அந்த மாதிரி டெக்னாலஜிலாம் கண்டிப்பாக ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. நேரம் எடுக்கும், ஆனால் நேற்றைய தினத்தோட பாதிப்பு ஒரு பெரிய படிப்பினையாக இருக்கும் தான் நம்புகிறேன்.
சார், உங்களுடைய பொன்னான நேரத்திற்கு எங்களுக்கு வழங்கியதுக்கு ரொம்ப நன்றி சார். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர்கள் ராமச்சந்திரன் மற்றும் சுந்தருடன் செய்தியாளர் மணிவண்ணன்.